வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பாரத் பெட்ரோலிய நிறுவன லாரிகளுக்கு வாடகை குறைக்கப்பட்டதால் உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு அபாயம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரில் உள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனத்திலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வரும் பெட்ரோல் பங்குகளுக்கு பெட்ரோல், டீசல் மற்றும் விமான நிலையங்களுக்கு உயர்தர பெட்ரோல் ஆகியவற்றை கொண்டு செல்லும் பணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெட்ரோல் டீசல் லாரிகள் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் இவை ஐந்தாண்டு ஒப்பந்த அடிப்படையில் இயங்கி வந்தது. இந்நிலையில் கொரோனா பாதிப்பு காரணமாக இரண்டு ஆண்டுகள் வாகனங்கள் இயக்கப்படாததால் இடைப்பட்ட அந்த இரண்டு ஆண்டுகளை நீட்டிப்பு செய்து தருமாறும், வாகன உதிரி பாகங்களின் விலை உயர்வு, ஓட்டுநர் ஊதிய உயர்வு ஆகியவற்றின் காரணமாக வாடகையை உயர்த்தி தர வேண்டும் என லாரி உரிமையாளர்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர். ஆனால் இடைப்பட்ட இரண்டு ஆண்டுகளில் ஓராண்டு காலத்தை மட்டும் நீட்டிப்பு செய்த பாரத் பெட்ரோலிய நிர்வாகம் ஒப்பந்த காலம் முடிவதற்கு முன்பாக புதியதாக ஒப்பந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்ட லாரி வாடகையையும் பதினைந்து சதவீதம் குறைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெட்ரோல் டீசல் லாரி உரிமையாளர்கள் வாடகை குறைப்பு விவகாரம் தொடர்பாக பாரத் பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகளை தொடர்பு கொண்டபோது அவர்கள் முறையான பதில் அளிக்கவில்லையாம். இந்நிலையில் அதிகாரிகளின் அலட்சிய போக்கை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் இரண்டு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். லாரி உரிமையாளர்கள் ஏற்கனவே வழங்கப்பட்ட வாடகை முறையை மீண்டும் அமுல்படுத்தாவிட்டால் வருகின்ற திங்கட்கிழமை முதல் தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து பெட்ரோலிய நிறுவன பெட்ரோல் டீசல் லாரிகள் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரித்துள்ளனர். இதனால் தமிழகத்தில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது.
வீட்டுக்கு எங்கேயாவது அங்க போனா காட்டுப்பள்ளி போனா இந்த பக்கம் போனா அந்த பக்கம் போனா எல்லா நண்பர்களும் இட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கு யார் காரணம்? பாரத் பெட்ரோலியம் பாதுகாப்பு தர்றாங்க. அதுக்கே பாத்துக்க முடியாது. பாரு, சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் வந்துட்டார், எல்லாமே வந்துடுறாங்க. எங்களுக்கு தான் பாதுகாப்பு. ஆனா இவன் பண்ற ஏன்னா சென்னையிலேருந்து செங்கல்பட்டு, திருவள்ளூர், நம்ம இது கள்ளக்குறிச்சி மாவட்டம், அத்தனை மாவட்டத்துக்கும் டீசல் தட்டுப்பாடு, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு. இதுதானா அடுத்த கட்டம் இந்துஸ்தான் பெட்ரோலியம்.
சரியா?
மூர்த்தி, வாப்பா.
அனுப்பல, அனுப்புறேன்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன?
வண்டிங்க ஓட்டாம இருந்தா பிரச்சனையே கிடையாது. நம்ம வரணும்னு கூட அவசியம் கிடையாது.